ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செடியில் பாகற்காய் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வருமா அது?
இந்த ஒரு பாகற்காய், வா பெருசாக இருக்குது. ஆ வீட்டுக்கு வீட்டுக்கு ஆ ஆ அதை கட் பண்ணு பிரகாஷ். வச்சு கௌஷிக்க இது எடுத்துக்கு, இது உடச்சிக்க இந்த பாவக்காய்.
மாமா அம்மா அம்மா மாமா
ம் தம்பிட்டு கொடு. வா சூப்பர். ஏய் ஒரு பாகற்காய், அதெல்லாம் பிஞ்சு பிஞ்சு.
இந்த
ஆமாம், பெருசாக இருக்க பாகற்காய் தான் பிரச்சனை. பார்த்து செடியில் கை வைக்கணும் கௌஷிக்கே.
இந்த இந்த
இரு இரு காமி, இரு காமி. அது அது சின்னது தான், அது சின்னது. சௌரிஷே இரு இரு வரேன், அம்மா வரேன்.
ஏதோ
இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா சௌரிஷ், இங்கே வா. காமி காமி. இது ஆ அதெல்லாம் அதெல்லாம் சின்னது. இது இது பெருசு. இது கௌஷிக், இது பெரு, இது பெரு. இந்த பாகக்காய் இது ஓகே. ஆ சௌரிஷ் இங்கே, நதீஷ் இங்கே வா. இந்த ஒரு இந்த ஒரு பிஞ்சு இருக்கு. சின்னதாக இருக்குன்னா பறிக்கக்கூடாது பாக்கா.
அம்மா இது
இது ஆ இது பெருசாக தான் இருக்குது. பறிச்சு இரு இரு இரு. ஆ சரி பார்த்து. சரி தா.
கொடி பித்திர போகிறேன்.
ஆ கொடி வைக்கக்கூடாது, இதெல்லாம் சின்னது.
வந்து
கொண்டா எங்க எங்க ஆ கொடு.
அம்மா இது
எதுவா? ஆ அது பறிச்சு இரு வர. செடி பிக்க போகிற, செடி பிடிச்சின்னு வைக்கணும். எதுமா? ஆ அதெல்லாம் வேணாம்.
கொடி கொடியே சாயுது.
கொடி சரி இரு, அந்த பக்கம் போய் பார்க்கலாமா?
ஒரு கொடி சாஞ்சிடுச்சு.
இரு வேற அம்மா வந்து பார்க்குறது. சாயத்துந்தா இது ஏய் ஏய் கௌஷிகே சௌரிஷி கண்ட மணிக்கு போகக்கூடாது. ஏதோ அது வேணாம், அது பழுத்துருச்சு. இரு வேற இரு.
அம்மா இது குண்டா இருக்கு.
எது கம்மி? ஆ பறிச்சுக்க.
அதுண்டா
ம் ஆமாம் பாவக்கா. தம்பி கையில் பிடிக்க மாட்டான் கௌஷிக்கு, நீயே வச்சிரு. கௌஷிக்கு அவன் பிடிக்க மாட்டான், நீயே வச்சிரு.
எப்படி எப்படி வெளியே வருமா?
இந்த அதே ஒரு பாவக்காய்
இந்த நாங்கள் வாரத்தில் ஒரு பாவக்காய் இருந்துச்சு. அந்தான பாவக்காய்.
பாவக்காய் பொரியல் செய்யலாமா கௌஷிக்க? ம் பொரியலா குழம்பா வறுவலா என்ன செய்யலாம்?
அம்மா இது அம்மா இது நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு போல முளைய போகிறதுக்கு.
நல்லா பழுக்கணும் வீடு பழுச்சு. கௌ சௌரிஷி நீமான்னு செடி எது என்ன அப்படியே நீமான்னு போகுது. எதுனா ஒரு கடந்தா கூட தெரியாது.
நான் மாற்ற நேரம் அதில்
முள்ளும் கில்லும். இப்போ எதுக்குப்பா அந்த பக்கம் போகிறா?
முதல் ஒரு பாவக்காய்.
இது ஆ அதையும் பறி அதையும் பறி அதையும் பறி காட்டு.
இது
ஆ பறிச்சுமா பறிச்சுமா. ஆ பறி பறி.
இதே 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 இதே
ஐயோ, எவ்வளோ மண்ணு நதியா, எவ்வளோ மண்ணு மாறுறா.
ம் எதா? ஆ ஆ ஏய் சௌரிஷ் பெருசு பெருசாக பா பார்க்க பறிச்சுக்கிறான்டா. ஆ அதுதான் அதுதான் அதுதான். கீழே செடி பட்டு கௌஷிக்கு முள்ளு தாத்தா திட்டுவாங்க அப்புறம்.
நான் ரெண்டு பச்சேன், ரெண்டு தான் பச்சேன்.
இப்படியே இப்படியே தான் வரேன் தம்பி. நீ போகாத நைஸ், நம்ம இப்படியே போகலாம். பார்க்கலாம் போகலாம். ம் பிஞ்சுலாம் பறிக்கக்கூடாத. சட்டில் இருக்குதா? ம் ம் மண்ணா அந்த அம்மா கையில் எடுத்துன்னு வரவா? ஆ வா வா இப்படி வா. எப்படி பார்த்தீங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே இருக்கும் பாகற்காய். நம்ம அம்மா வீட்டு செடியில் பறித்த பாகற்காய்ங்க இது. யாருக்கெல்லாம் பாகற் ஆ யாருக்கெல்லாம் பாகற்காய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Okay bye.